இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தேவனுடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் மிக ஆழமாக தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பத்தி எட்டு இரண்டை நாம் வாசிக்கின்ற போது, தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் நம்மை தாயின் கர்ப்பத்திலிருந்து எடுத்தது முதற்கொண்டு நம்முடைய சிறு பிராயம் முதல் இம்மட்டுமாய் அவர் நம்மை இவ்வளவாய் நடத்தி வந்திருக்கிறார். ஒன்றுமற்றிருந்த நம்மில் அநேகரை அவர் கனவான்களாக, சிறந்தவர்களாக, தொழில் அதிபர்களாக, ஒருவேளை புதிய புதிய தொழிலை செய்யக்கூடிய அந்த சத்துவத்தை, பொருளாதாரங்களை கொடுத்தவராக இருக்கிறார் என்பதை நாம் ஆண்டவரின் ஆலயத்தின் நடுவிலே அமர்ந்து அவருடைய கிருபையை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது அது ஏராளம் ஏராளம் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இவை எல்லாவற்றை காட்டிலும் நாம் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய கிருபையே. ஏனென்றால் கடந்த ஆண்டுகளிலே நாம் பார்க்கின்ற பொழுது சுனாமி என்ற ஒரு பேரலை, கொரோனா என்ற ஒரு பெரும் தொற்று உலகம் முழுவதையும் ஸ்தம்பித்த ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். பெருமழை, பூமி அதிர்ச்சிகள், விபத்துக்கள், நெருக்கங்கள், மன அழுத்தங்கள், மனபாரங்கள், இவைகள் எல்லாவற்றிலிருந்து நம்மை மீந்திருக்க பண்ணும்படியாய் அவர் நம்மை காத்து கொண்டாரே. அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது என்பதை நாம் எண்ணி எண்ணி, தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற வசனத்தின்படியே ஆண்டவருடைய கிருபை எண்ணி பார்ப்போம். அவருடைய கிருபையை விட்டு நாம் விலகாதிருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இன்னும் பலமாய் உங்களை நடத்துவார். இன்னும் அவர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.